Hi friends, Virat Kohli பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸில் வந்து ரொம்பவே ஸ்மைல் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது வரைக்கும் விளையாண்ட ஒன்பது மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க எட்டு மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே ஒரு மேட்ச்சு தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. virat kohli பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்செட் ஆகிட்டு இருந்தார். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா SRHக்கு எதிராக வந்து கடைசியாக விளையாண்ட ஒன்பதாவது மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ கோ கோலியோட முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே சிரிப்பு அலையாக தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். இந்த மேட்ச்சை வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஸ்பின் பவுலர்ஸ். அவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஸ்குவாடில் எடுத்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணி கொடுத்தாங்க. கோலினால் வந்து சந்தோஷத்தை தாங்கவே முடியல. மேட்ச் ஒன்று முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே பார்த்து கடவுளை கும்பிட்டு ஒரு வணக்கம் வச்சார். இது இந்த சந்தோஷம் வந்து நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ipl play ஆஃப்ஸ்க்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ப்ரே பண்ணிவிட்டு அவர் பார்த்திங்கன்னா அவருடைய டீம்மேட்ஸுக்கிட்ட போய் ரொம்பவே சந்தோஷமாக வந்து குதூகலமாக வந்து இருந்தார். இந்த சிரிப்பை பார்த்து ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஆர்சிபி கோலி இவ்வளோ சிரிப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா க வரப்போகிற மேட்ச்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகுது. ஆர்சிபிக்கு பார்த்திங்கன்னா கோலியோட இந்த ஹாப்பினஸ் வந்து ரொம்பவே தேவைப்படுது. அவர் பார்த்திங்கன்னா கேப்டன்சியில் இல்லை இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா டீம் வந்து எப்படியாச்சும் கொண்டு போய் கப்படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற ரொம்ப நாள் ஒரு கனவோடு இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா நல்லாவே ப்ரே பண்ணியிருக்காரு. இந்த ஸ்மைல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.